Hi viewers, welcome to Chinnakka Samayal. அருமையான ஒரு கத்திரிக்காய் குழம்பு. என்னடா கத்திரிக்காய் குழம்பு கத்திரிக்காய் குழம்புன்றமா? கத்திரிக்காய் குழம்பு இல்லைங்க. கத்திரிக்காயில் எத்தனை வகைகள் இருக்குது, அந்த அத்தனை வகைகளில் எந்த மாதிரி வகையான குழம்பு டேஸ்ட்டாக இருக்குதுன்னு நம்ம யோகி யூகிப்போம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு அளவுக்கு தான் இந்த குழம்பு இருக்கும். நீங்களும் நல்லா கவனித்து பாருங்கள். நல்ல பூண்டு, வெங்காயம், தேங்காய் போட்டு நல்லா வதக்கியாச்சு. தோலை நீக்கின பூண்டு, ஏன்னா இது வந்து நம்ம கலவையாக கலக்கி மக் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம ஓரளவுக்கு கொர கொரப்பான விழுதாக அரைச்சி தான் நம்ம எடுக்க போகிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த கலவைகளை நம்ம வதக்கிறோம். நான் வறுக்கல, வதக்கிறேன். பார்த்திங்கனாக்கா வெண் போதுமானது. அதாவது அந்த பச்சை வாசங்கள் எல்லாம் போனாலே போதுமானது. இதைத்தான் நம்ம வதக்கி எடுக்கிறதுன்னு சொல்கிறோம். பாருங்கள், பூண்டு, தேங்காய், வெங்காயம், தக்காளி நல்லா வதங்கட்டும். வதங்கி அந்த தக்காளியோட அந்த பச்சை வாசம் நல்லா பிரியட்டும். பச்சை வாசம் போயிட்டு அது நல்லா பிரிஞ்சு நிற்கும் போது நம்ம இதுக்கு தேவையான மசாலா பொடி, அது ரொம்ப அதிகமெல்லாம் எதுவும் இல்லை, வெறும் மிளகாத்தூள், உரப்புக்கு தேவையான அளவுக்கு வெறும் மிளகாத்தூள். மற்றபடி வீட்லேயே நம்ம அரைப்போம் இல்லையா, மிக்சி மிளகாத்தூள்னு சொல்லுவோமே, குழம்பு மிளகாத்தூள். அந்த மிளகாத்தூள் வந்து நம்ம உரப்புக்கு தேவையான அளவுக்கும் சுவைக்கு தகுந்தாற் போலையும் நம்ம குழம்பு மிளகாத்தூளை நமக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அல்லது மூணு ஸ்பூன் போட்டு பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் போட்டாச்சு. இப்போ இதில் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு இப்போ அதே போல் இதுக்கு தேவையான நல்லா போட்டு கலரிடணும். நல்லா கல இது இந்த மசாலா அளவைக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு உப்பையும் நம்ம இதில் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா அதான் வந்து இந்த மசாலாவில் அந்த உப்பு ஊறும், நல்லா ஊறிட்டு உரப்பு நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ இப்போ நம்ம நல்லா பாருங்கள், ட்ரை ஆகிடுச்சு. ட்ரை ஆனதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதுலேயே வந்து இந்த கை உப்பு எப்போயுமே மோஸ்ட்லி மசாலா கலவையை ரெடி பண்ணும்போது கல்லுப்பு பயன்படுத்துங்க. கல்லுப்பு நம்ம பயன்படுத்தும் போது கீழே வந்து அடிபிடிக்காது. அடிப்பிடி கல்லுப்பு வந்து நம்ம போட்டு நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், கட்டாயம் அடிபிடிக்காது. இப்போ வந்து கஸ்தூரி மெத்தி, கஸ்தூரி மெத்தியை போட்டு அப்படியே போட்டு நல்லா தூவி எடுத்துட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வதக்கி வதக்கி அந்த வானலிலே வானல் சூடுலேயே விடுங்க. நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறமா இதை எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், வேறு ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுட்டு எடுத்துருவோம். கடாயை வந்து தண்ணி ஊற்றி அலம்பி அதையும் ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்குவோம். ஏன்னா மிக்சியில் நம்ம போட்டு அதை அடிக்கும்போது பார்த்திங்கனாக்கா நமக்கு தண்ணி கட்டாயம் தேவை. அது வந்து கடாயை நம்ம வந்து க அலசி எடுத்த தண்ணியாக இருக்கட்டும், அதை பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான கத்திரிக்காவை பார்த்திங்கனாக்கா எனக்கு நீள் நீளமாக இருக்குது. அந்த கத்திரிக்காவை குறுக்கால வெட்டி அதை வந்து நல்ல பத்த பத்தையான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கிளிப் கிளிப்பாக போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கத்திரிக்காயை எடுத்து அப்படியே போட்டு எண்ணெயிலே வதக்க, எண்ணெயில் வந்து வேக விட்டு எடுக்கிறோம், வறுத்து எடுக்கலை, வேக விடுறேன். எண்ணெயில் வந்து வேக வைக்கலாம். இப்போ பஜ்ஜி போண்டா அது மாதிரி போட்டு எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி கத்திரிக்காயையும் எண்ணெயில் அப்படியே போட்டுட்டு நல்லா வெந்துட்டு, வெந்த ஒரு சூழல் நமக்கு நல்லா தெரியும். கத்திரிக்காய் வெந்துருச்சு அப்படின்னாக்கா, இப்போ நான் நிறைய போட்டிருக்கேன். அதே வெந்துருச்சு அப்படின்னும் போது பார்த்திங்கனாக்கா கத்திரிக்காய் ஒன்றோட ஒன்று இறுகி அப்படியே எண்ணெயோட சமன் பதத்துக்கு வந்துடும். அப்போ நம்ம வெந்துருச்சுன்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இப்போ நம்ம இதை தாளிக்க தேவையான அளவுக்கு மசாலா ஒரு பக்கம் ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு தேவையான கத்திரிக்காவையும் எண்ணெயில் போட்டு வேக வச்சுட்டுருக்குறோம். இப்போ அதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு கலவை, அதாவது தாளிப்பு.
பாருங்கள், கடையில் எண்ணெய் கிழிஞ்சதுமே வெங்காயம், நல்ல வெங்காயமும் கருவேப்பிலை நல்லா போட்டு நல்லா வதக்கிடலாம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா மசாலாவுக்கு தேவையான பூண்டு அதில் போட்டிருக்கேன். ஆனால் தாளிப்புக்கு தேவையான பூண்டு வந்து நறுக்கி போட்டிருக்கேன். பூண்டு பாருங்கள், நறுக்கி போட்டிருக்கேன். இந்த பூண்டு நல்லா எண்ணெயில் வதக்க விட்டுட்டு தேவையான அளவுக்கு கருவேப்பிலையும் இதிலே போட்டு நல்லா வணக்கிறோம். வணக்கி முடிச்சதும் பார்த்திங்கனாக்கா இது வந்து கத்திரிக்காய் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் மாடலில் தான் நல்ல புளி கரைசல், புளி கிரேவி, புளி வந்து நிறைய இருந்தால் தான் நமக்கு அந்த டேஸ்ட், கத்திரிக்காவோட மணம் அப்படி இருக்கும். அதனால் வந்து நம்ம என்னவா பயன்படுத்துகிறோமோ அளவு, அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி வீட்டில் வந்து புளியை எடுத்து நல்லா கரைச்சி, அதாவது கரைசல், புளி கரைசல் பிழிஞ்சு அடித்து அந்த கரைசலை தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் பூண்டு போட்டாச்சு, நல்லா வதங்கிடுச்சு. கருவேப்பிலையும் மஞ்சத்தூளையும் போட்டு நல்லா நிறம் வந்துருச்சு பாருங்கள், நல்லா கலர் திரும்பிருச்சுங்களா. இப்போது நம்ம புளி கரைசல் எடுத்து தனியாக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளி கரைசலை ஊற்றினோம்னாக்கா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே புளிக்குழம்புனாக்கா பெருங்காயம் முக்கியத்துவம் வரணும். அந்த பெருங்காயத்தில் வந்து தூளை விட கட்டி பெருங்காயத்துக்கு மகத்துவம் ஜாஸ்தி. நீங்கள் தூள் பெருங்காயம் ஒரு முறை பயன்படுத்தி அதனுடைய வாசனையையும் கட்டி பெருங்காயத்தினுடைய டேஸ்ட்டை பார்க்கும்போது கட்டி பெருங்காயம் தான் சூப்பராக இருக்கும். அந்த வாசம் அப்படி ஒரு கம கம கமன்னு இருக்கும். பாருங்கள், கட்டி பெருங்காயம் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கும் போது அப்படியே அது உப்பி வரும். நல்லா வணங்கிடுச்சுனாக்கா புளிக்கரைசல் அதை கொதிக்க கொதிக்க பார்த்தீங்கன்னாக்கா பெருங்காயம் அப்படியே கரைஞ்சிரும், அந்த மணம் அப்படியே நிற்கும். புளி கரைசல் ஊற்றியாச்சு. புளி நல்லா கொதிக்கட்டுங்க. புளி நல்லா அந்த கரைசல் வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா கத்திரிக்காய் வெந்துருச்சு. எண்ணெயில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம். இப்போ அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த கத்திரிக்காவை அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா மசாலா ஜாரில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அடித்து அதையும் தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ புளி கரைசல் நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்த அந்த புளி கரைசலில் வ எண்ணெயில் வேக வச்சு எடுத்த கத்திரிக்காவை அப்படியே போட்டு கொட்டி அதை கொஞ்சம் நேரம் கொதிக்க விடும். நல்லா கொதிக்கட்டும். புளி கரைசலும் அதை போட்டு நல்லா அந்த கத்திரிக்காயில் ஊறுற மாதிரி நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள். சொல்கிறத விட, அதாவது நான் நிறைய சொல்லுவேன், நம்ம நான் எத்தனையோ இடத்துல கத்திரிக்காய் குழம்பு நம்ம சாப்பிட்ருக்கேன்டா, ஆனால் இந்த இடத்துல சாப்பிட்டது சூப்பராக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சொல்லக்கூடிய வகையில் நாக்கில் சுவையை கொடுக்கக்கூடிய வகையாக இருக்கும் இந்த கத்திரிக்காய் குழம்பு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், மசாலா கலவையை கொட்டியாச்சு. நல்ல, அதாவது தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி பயன்படுத்திக்கோங்க. இந்த எனக்கு வீட்டில் மூணு பேர் தான் அப்படின்றதுனால அதுக்கு தகுந்த மாதிரி திக்காகவே வச்சுக்கிட்டேன். கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக அருமையான டேஸ்ட்டில் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது பார்த்திங்கனாக்கா இதுக்கு தேவையான அளவுக்கு மறுபடியும் ஒரு முறை சா சால்ட்டை டேஸ்ட் பார்த்துருங்க. உப்பு உரப்பு எல்லாத்தையுமே பார்த்துட்டு நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி அப்படியே, அதாவது உப்பு பார்த்தாச்சு, கொத்தமல்லி தலையையும் அப்படியே தூவிட்டு கொஞ்சமாக கொதி விட்டு திருப்பினதும் எடுத்து அப்படியே மூடி போட்டு எடுத்து வச்சுருங்க. இதுக்கு பார்த்திங்கனாக்கா ஒயிட் ரைஸ் சாதத்துக்கு சாப்பிட்லாம், தக்காளி சாதத்துக்கு சாப்பிட்லாம், களி இன்னும் சூப்பராக இருக்கும், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். அருமையான ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. எண்ணெய் கத்திரிக்காய் இல்லை, எண்ணெயில் வதக்கி எடுத்து கத் குழம்பு எடுத்து வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கும் பிடிக்கும். ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை எனக்கு வந்து கமெண்டில் பதிவிடுங்க.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு கமெண்டில் பதிவிடுங்க. அருமையான சின்னக்கா சமையலில் ஒரு கத்திரிக்காய் கிரேவி.